கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சென்ட்டு 16.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. சைட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏக்கரா கணக்கில் கிடையாதுங்க. இது வந்து 3.25 சென்ட்டு இண்டிவிஜுவலாக ஒருத்தரோட சைட்டு இப்போ ரீசேல் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க. அதனால மட்டும்தான் இன்றைக்கி துடியலூர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இவ்வளோ வீடு இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு சென்டரில் 16.5 லட்ச ரூபாய் பர் சென்ட்டுன்னு கொடுக்க முடியுதுங்க. அதுவும் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு NH ரொம்ப பக்கத்தில், ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே சூப்பர் மார்க்கெட்ஸ்லேருந்து ஹாஸ்பிட்டல்ஸு, ஸ்கூலு, காலேஜு, பேங்க்கு, ATM, நகைக்கடை, துணிக்கடை எல்லாமே இங்கேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேல கிடைக்கிற மாதிரியான ஒரு சைட்டு. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதுதாங்க சைட்டு. கரெக்டாக மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 27, தென் இங்கே சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 50, 27க்கு 50 அப்படிங்கிற மேற்கு பார்த்த சைட்டுங்க. 16.5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் தலைகீழ நின்னா கூட இந்த ஏரியாவில் இன்றைக்கி சென்ட் வாங்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு டுவர்ட்ஸ் நீங்கள் தடாகம் போகிற மாதிரியான ரோட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு அந்த பக்கம் போனாலுமே சென்ட்டு 19-20 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் மேட்டுப்பாளையம் NH road base பண்ணி வர்றீங்க அப்படின்னா NHலேருந்து கிட்டத்தட்ட இதே டிஸ்டன்ஸில் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்தாலும் கூட இன்றைக்கி இந்த சரௌண்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 20 லட்ச ரூபா பட்ஜெட் அந்த மாதிரி போயிடுச்சு. இங்கேருந்து கரெக்டாக துடியலூர் மார்க்கெட்டு, அந்த துடியலூர் பஸ் ஸ்டாண்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டருங்க. அதே இந்த பக்கம் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் போனீங்க அப்படின்னா தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. அதே இந்த ஃப்ரண்டேஜில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அக்ஷயா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. அவினாசிலிங்கம் காலேஜ் வந்து வித்தின்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸுக்குள்ளேயே இருக்குங்க. இந்த பக்கம் தசரதன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, சாய் ஹாஸ்பிட்டல் இருக்குது, வித்ய விகாஸ் ஸ்கூல் இருக்குது. ஸோ துடியலூர் பஸ் ஸ்டாண்டை சென்ட்ரு பண்ணி நீங்கள் இன்றைக்கி ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே எங்கே போய் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ப்ரீமியம் வில்லாஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இடம் வாங்கணும் அப்படின்னாலுமே 20-25 லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது ரீசேல் சைட் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியுது. சென்ட் 16.5 லட்ச ரூபாய். பட் நீங்கள் நேரில் வந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயும் நெகோஷியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த சைட் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன், நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணுமோ உங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.